இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே குரு பகவான், ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் பலவீனமாக இருக்கார், ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சனி, ராகு 4 கிரகங்களினுடைய சேர்க்கை. ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கிறார். ஓகே, ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2025 அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடமான மேசராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். மேசராசியில் சூரியன் உச்சம். இந்த மாதம் முழுக்க சூரியன் அங்கே உச்சமாக தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சித்திரை மாதம் 23ஆம் தேதி, மே மாதம் 6ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி. அடுத்ததாக இந்த மாத இறுதியில் சித்திரை 31 14/5/2025 அன்னைக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார் உங்கள் ராசிக்கு வந்து ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு. இப்போ குரு பயிற்சியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஆல்ரெடி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். குரு பயிற்சியால் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறது தனி ஒரு பதிவாக அந்த சூழ்நிலையில் நான் தர்றேன் நான் கண்டிப்பாக. இப்போ அந்த சூரியன் புதன் இந்த 2 கிரகங்களினுடைய நகர்வுகள் தான் இந்த மாதம் மேக்சிமம் அதிகமான இம்பேக்டை கொடுக்குது உங்களுடைய ராசிக்கு. ஸோ அது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். சூரியனுடைய தசாபுத்தியோ அல்லது புதனுடைய தசாபுத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நான் சொல்கிறது 100% உங்களுக்கு நடக்கும். அப்படி தசாபுத்தி இல்லாத பட்சத்தில் அப்பவும் நடக்கும், பெரிய மாற்றங்களை வாழ்வியல் மாற்றங்களை அது கொடுக்காது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி. முதல்ல சூரியன் 4ஆம் அதிபதி அப்படிங்கிறத தாண்டி கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு தெய்வம் அப்படின்னா சூரியன். ரெண்டாவதா சந்திரன், அமாவாசையப்ப அதுவும் மறையுது. கண்ணுக்கு தெரிந்த தெய்வம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உச்சமடையக்கூடிய காலம். இப்போ சூரியன் எங்கே பலமானாலும் சரி, உங்களுடைய ராசிக்கு அது என்ன ஆதிபத்தியமாக இருந்தாலும் சரி, அது விருத்திக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்படிப்பட்ட சூரியன் உங்களுக்கு ரொம்ப நல்லதை செய்யக்கூடிய கிரகம். 4ஆம் அதிபதி சூரியன். அவர் போய் ராசிக்கு 12ல் போய் மறையிறாரு, மறைஞ்சு உச்சம் அடைகிறாரு. ஸோ அது என்ன செய்ய காத்துட்ருக்கு அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த பாசிட்டிவ் எல்லாம் பார்த்துடலாம். சூரியன் 12ஆம் இடத்துல இருந்தால் என்னென்ன நன்மைகள்? ஃபஸ்ட்டு சொந்த ஊரை விட்டு, வீடை விட்டு, வாசலை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் போகணும், அங்கே போய் நான் நல்லா இருக்கணும், நல்லா டெவலப் ஆகணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு வேலை தொழில் அல்லது செய்யணும், அல்லது படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதமே போயிடுவீங்க அப்படின்னு சொல்லலை, ஆனால் இந்த மாதம் போடக்கூடிய எஃபர்ட்டு கண்டிப்பாக உங்களுடைய குறிக்கோளை அடைய வைக்கும். அதாவது வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் அப்படிங்கிற குறிக்கோளை அடைய வைக்கும். சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் அல்லது சூரிய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் தான் கிரகண தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதமே நீங்கள் வெளியில் போகிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் நடந்துடும். மேக்ஸிமம் வெளியில் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உண்டாயிடும். வேலைக்காக தொழிலுக்காக எதுக்குனாலும் சரி ஒரு நல்ல ஒரு ஆஃபரை அது கொடுக்குது. First one. ரெண்டாவது என்ன நம்மளுக்கு ஃபேவர் அது சூரியன் 12ல் உச்சமடைகிறதுனால அப்படின்னா, ரெண்டாவதாக பாருங்கள், ஒரு வீடோ நிலமோ வாகனமோ விற்கணும்னு விருப்பப்படுவோம். 2 வருஷம் 3 வருஷம் இழுத்துட்டே போகுது, விற்கவே முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம் இந்த விஷயங்களை, முக்கியமாக நிலம் சம்மந்தமான விஷயம், வீடு நிலம் சம்மந்தமான விஷயங்கள், விலை போகாத நிலமோ வீடோ விலை போக நல்ல விலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. உங்களை விட்டு அந்த நிலம் சொத்து அப்படிங்கிறது வந்து உங்களை விட்டு விலகுது. சில பேர்த்துக்கு சொத்து தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும், சொத்து தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். அந்த பிரச்சனை விலகுதுங்க. ஸோ இது ரெண்டாவது ஒரு நல்ல விஷயம். மூணாவதா, உங்களுடைய தாயாருக்கு, சார் என் பையன் ரிஷபராசி எனக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுடைய தாயாருக்கு, ரிஷபராசி என்பவர்களுடைய தாயாருக்கு என்ன தேவையோ, வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்னவோ எல்லாமே நடக்கும். ஒரு பதவி உயர்வு வேணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு தொழில் பண்ணுறோம், அதில் நல்ல டெவலப்மெண்ட் வேணும், நல்ல வாடிக்கையாளர் கிடைக்கணுமா? கிடைக்கும். தாயார் வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவார். கூடவே நீங்களும் போகிறதுக்கும் வாய்ப்புண்டு. புனித யாத்திரைகளுக்காக சுப காரியங்களுக்காக நல்ல செலவுகளை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை.
மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய, நிம்மதியை தரக்கூடிய, அருளை தரக்கூடிய நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு. தெய்வ அனுகிரகம் கிடைக்கிறதற்கு என்ன பண்ணணுமோ அதை செய்வீங்க, செலவு பண்ணி செய்வீங்க, அவ்வளோதான். இங்கேருந்து காசி போக, ராமேஸ்வரம் போக, அந்த மாதிரி போயிட்டு வருவீங்க நல்ல ஒரு புனித ஸ்தலங்களுக்கு. தாயாரும் கூட வருவாங்க. ரெண்டாவது, தாயாருக்கு இருந்து வந்த உடல் நல கோளாறுகள் படிப்படியாக சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை இது காட்டுகிறது. உடல்நல கோளாறுகள் படிப்படியாக சரியாயிடும், மருத்துவ செலவுகள் குறையும், தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும். அதே போல் அவர்கள் மீது மற்றவர்கள் வைத்துள்ள நம்பிக்கையும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பெயரும் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. பெயர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிற தாயாருக்கு அதிகமாகுது. ரொம்ப அற்புதமான விஷயம். மூணாவதா இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய திறமைக்கு உள்ளூரில் அங்கீகாரம் கிடைக்காது, வெளியூரில் நல்ல அங்கீகாரத்தை அது கொடுத்துடுது. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் வெளியூரில் கிடைக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். நாலாவதாக, அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவிலாம் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, ஸ்போர்ட்ஸை மையமாக வச்சுட்டு விளையாடிட்டே இருப்பாங்க எந்நேரமும். படிப்பு அந்த விளையாட்டுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையை அதிகப்படுத்துறதுக்காக அப்படின்னு இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ் ஓரியன்டான பர்சனுங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது மூணாவது விஷயம். அடுத்தது இதில் வேறு ஏதாவது பாசிட்டிவ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பாசிட்டிவ் அப்படிங்கிறது இங்கே என்ன அப்படின்னா, உங்களுடைய தந்தை உங்களுடைய தாயார் பேரில் சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய தந்தை உங்களுடைய தாயாரினுடைய பேரில் சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகே. நாலாவதா, பின்னாட்களில் வரக்கூடிய குழந்தை பேருக்காக இப்போது மருத்துவ செலவுகளை செய்வீர்கள். அப்போ இப்போ செய்யக்கூடிய செலவீனம் வந்து குழந்தை பேரை ஏற்படுத்துறதுக்கான ஒரு நல்ல முயற்சியாக அமையும். குழந்தை பேரை அதை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இது எல்லாமே பாசிட்டிவ். ஓகே. இப்போ 12ஆம் இடத்துல சூரியன். இப்போ அதிலோட நெகட்டிவெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது இரவு தூக்கம் குறைகிறது. பகலில் ரொம்ப நேரம் தூங்குறீங்க, இரவில் தூக்கம் குறையுது. நைட்டு 3 மணி ஆனாலும் தூக்கம் வர மாட்டேது அப்படின்னு சொல்கிறதும், காலையில் 7-8 மணி வரைக்கும் தூங்குனாதான் அன்றைக்கி தூங்குன மாதிரியே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறதும் உண்டு.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவதாக சொந்த வாகனத்தை வச்சுட்டு, வாகனத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாகனத்தில் தனித்து பயணிக்கக்கூடாது. தொலை தூரங்கள் ரெகுலராக போயிட்டு வர்ற ரூட்டுனா பிரச்சனை இல்லை, அதுலேயே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கணும். தொலை தூரம் அப்படிங்கும்போது தனித்து வாகனத்தில் பயணிக்கக்கூடாது. கூட்டத்தை 2 பேர் 3 பேர் கூட இருக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. கார்லெல்லாம் போகும்போது தனிச்சு இங்கேருந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வரேன், கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போகிறேன், தனியாக போகிறேன் அப்படின்னா it's not good அப்படின்னு. என்ன தான் உங்கள்கிட்ட காசு பணம் இருந்தாலும் சூழ்நிலைகள் எப்போ வேணாலும் மாறலாம். ஸோ இந்த வாகனம் சம்மந்தமான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஸோ அப்படி இல்லை சார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒன்றா தான் போவோம் அப்படின்னா சிம்பிள். வாகனத்துக்கு ஏதாவது செலவுகள் வரும். இப்போ ஏதாவது டயர் மாற்றணும், இந்த மாதிரி ஏதாவது விரைய செலவுகள் வரும் வாகனத்துக்கு, முக்கியமாக 4 வீலருக்கு. ஸோ அதை இந்த மாதம் பண்ணிவிடுங்க. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு மாறிடுது. வாகனத்துக்காக வைக்கக்கூடிய செலவு நீங்களாக செஞ்சிட்றீங்க. ஸோ அதை சரி பண்ணிடுறீங்க. சரிங்களா? அப்போ அந்த பாதிப்பு மாறிடுது. நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் இது. அதனால தான் கவனமாக இருங்கன்னு சொன்னேன். ஆனால் ஒரு விஷயம் நம்ம சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அவர் போய் லாபத்தில் உச்சமாக உட்காந்துருக்காரு. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், நல்ல லாபம், நல்ல பொருளாதாரத்தை எதுலேயுமே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் கவனிக்க முடியும், சரி கட்டிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அப்போது என்ன செலவானாலும் பரவாயில்ல, என்ன அலைச்சல் இருந்தாலும் பரவாயில்ல, எதுனாலும் பரவாயில்ல, நான் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற பாசிட்டிவான மைண்ட் செட் இந்த காலகட்டம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். இப்போ அந்த பாசிட்டிவிட்டி என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களை வேற ஒரு ஆளாக மாற்றி காட்டிடுது. உங்களுடைய விஷயங்களை வெல் க்ரோவாக, அதாவது நல்ல ஒரு ஒர்த்தியான ஒரு பொசிஷனுக்கு உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்குண்டான வேலையை அந்த பாசிட்டிவ் தாட் செஞ்சிடுது. ஈவன் பெண்களால் எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்தனையும் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அப்போ சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனா பிரயாண அலைச்சல்கள் எல்லாம் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதையெல்லாம் பற்றி ஒன்றும் கவலைப்பட போகிறது கிடையாது. நீங்கள் எல்லாத்தையும் சமாளிக்க தான் போகிறீங்க. ஃபைனலாக என் ரிசல்ட் ரிஷபம் ஜெயிக்குது. சூரியன் 12ல் மறையிறதுனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். சில நேரங்களில் உடல் உபாதைகளும் வரும். அதாவது மோஷன் ட்ரிபிள் ஆகிறதும், கால் பாதங்கள் வலிக்கிறதும், ஜீரண கோளாறு ஏற்படுறதும், ஜீரண கோளாறு ஏற்படுறதும், பெரியவங்களுக்காக இருந்தால் அந்த உணவு உடல் சார்ந்த விஷயங்கள், அதாவது இருதயம் சார்ந்த விஷயங்களில் பயம் ஏற்படுறதாகட்டும், இடது கண்ணில் பாதிப்புகள், தூசி திரும்ப உள்ளே விழுந்துரும், இல்லை அங்கே ஏதாவது பவர் வேரி ஆகும், ஏதாவது ஒன்று அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு அந்த கண்ணில் கொஞ்சம் இதாகும் இல்லையா, பவர் கம்மியாகும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அங்கே வந்தாலும் அதை பற்றிலாம் நம்ம ஒன்றும் யோசிக்க போகிறது கிடையாது. ஆனால் இதெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். முக்கியமாக கண் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிஷபத்துக்கு இந்த காலகட்டம் தந்தையாலையும் தந்தை வழி உறவினர்களாலையும், தந்தையாலையும் தந்தை வழி உறவினர்களாலையும் சின்ன சின்ன எதிர்ப்புகளும் செலவுகளும் அலைச்சலும் பகையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பகையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் உங்களுடைய பொருள் இல்லை ஒரு வாடகைக்கு ஒரு 4 வீடு இருக்குது சாமி, வாடகைக்கு விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா, உங்களுடைய பொருள் மற்றவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள், ரிட்டர்ன்ஸ் இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இதில் காசு வரலனாலும் வேற ஒரு விஷயத்தில் நல்லா சம்பாரிச்சிருவீங்க, அதில் எந்த பாதிப்பும் இல்லை. வேறு இதில் சம்பாரிச்சிருவீங்க, அதில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து கம்மியாகிறதுக்கு இதன் மூலம் இதில் வர்ற விஷயங்கள் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய வண்டி வாகனத்தை யாருக்கும் ஓசு கொடுக்காதீங்க. நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படி இப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி யாருக்கும் ஓசு கொடுக்காதீங்க. கண்டிப்பாக அது பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு விஷயமாகும். நீங்கள் ஓட்டும்போது பிரச்சனை இல்லைன்னா அவங்க ஓட்டிகிட்டு போய் கீழே விழுந்துடுவாங்க. இப்போ அவங்களுக்கும் சேர்த்து நம்ம செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும், புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய ஒழுக்கம், 4ஆம் அதிபதி 12 இருக்கும்போது நம்மளுடைய ஒழுக்கம் இருக்கு இல்லையா, ஒழுக்கம் மற்றவர்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, கேள்விக்குறியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கரெக்டாக தான் ஆனால் இல்லை வேறு எதாவது மறைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் நம்மளுடைய விஷயத்தை சந்தேகப்படும் சூழலை, நம்மளுடைய நடத்தையை சந்தேகப்படும் ஒரு அமைப்பை கொடுத்துருது. ஏன் சார் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க, நடத்தையில் சந்தேகப்படக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்த அயன சயன போகம் இருக்கு இல்லையா, அந்த போகஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய போக விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம், அந்த ஊடல் இருக்கு இல்லையா, கணவன் மனைவிக்கும் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் உண்டான ஒரு விஷயம், அது வெளியில் லீக் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் சொல்லுது. அப்போது எந்த அளவுக்கு செக்யூர்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு செக்யூர்டாக இருக்க பாருங்கள். அந்த அந்தரங்க விஷயங்களெல்லாம் கொஞ்சம் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போது எப்படி செக்யூர்டாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு வெளியில் போகிறோம், ஒரு ஹோட்டலில் தங்குறோம், கல்யாணம் ஆகலை, அப்போ எனக்கெல்லாம் அந்தரங்க பிரச்சனை இல்லை, உங்களுக்கும் தான் கண்டிப்பாக, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். எங்கள் ஏதாவது ரொம்ப செக்யூர்டான ஒரு ஹோட்டல் சூஸ் பண்ணுங்கள், காசு போனாலும் பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய விஷயங்கள், அந்த கற்பு நடத்தை அப்படிங்கிற விஷயத்த நம்ம தான் காப்பாற்றிக்கிடணும் இல்லையா? நல்லா ராசி அதிபதி 11ல் போய் உச்சமாக இருக்கிறங்காட்டி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் எல்லாத்தையும் பண்ணிடக்கூடாது. இப்போ கொஞ்சம் சேஃபர் ஜோனில் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பாருங்கள். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம், மைண்டில் வச்சுக்கோங்க. சேஃபர் ஜோனில் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம யோசிச்சே ஆகணும். நிலம் விற்கணும் அப்படின்னா விற்றுருது. இதில் சின்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த காலகட்டம் நிலம் வாங்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லணும். நிலம் வாங்குறதோ, பத்திரப்பதிவு பண்ணுறதோ, டாக்குமெண்டேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் சொந்த வீடு இருக்கும், வாகனம் இருக்கும், எல்லாமே இருக்கும். வெளியில தான் போகணும்னு அடம் பிடிச்சி வெளியில் போய் இங்கே இருக்கிற சுகத்தையெல்லாம் விட்டு போட்டு அங்கே போய் உட்காந்து அனுபவிக்கிறது. சார் நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன் அப்படின்னா எப்படா நம்ம வீட்டுக்கு வருவோம்? இப்போ தான் வீடோட ஞாபகம், பூர்வீகத்தோட இடத்தோட ஞாபகம், மண் வாசனை எல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அது மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். எப்படா நம்ம சொந்த ஊருக்கு போவோம், என்னடா பண்ணுவோம் அப்படின்றத மைண்டில் போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இது அப்படி காட்டுது. அப்போது இந்த சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கும்போது, 4 கூடிய 12ல் இருக்கும்போது தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ளே நம்ம மனசில் இழுத்துட்டு போயிடுது. ட்ரிங்க்ஸ் பண்ணாதவங்கள பண்ண வைக்கிது, ஸ்மோக் பண்ணாதவங்கள பண்ண வைக்கிது, இல்லை ஒரு மொபைல் அடிக்ட் ஆக வைக்கிது. ஸோ அந்த மாதிரி எதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லையோ, எதெல்லாம் உங்களுடைய வளர்ச்சியை உங்களுடைய திறமையை தடை செய்யுமோ அந்த விஷயங்களுக்குள்ள ஆர்வத்தை அதிகப்படுத்துது. அப்போது உங்களுக்கு தேவையில்லாத உங்களுடைய வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் உள்ளே மூழ்கிடாதீங்க, அடிக்ட் ஆகிடாதீங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போது அப்படி பண்ணும்போது மற்றவர்களுடைய பார்வையில் நம்ம முட்டாளாக தெரியும், புரிஞ்சுதுங்களா? அதே நேரத்தில் உங்களுக்கு தரப்பட்ட பொறுப்புகளை, தரப்பட்ட பதவியில் இருந்துட்டு நம்ம அதை வந்து நம்மளுடைய வேலையை சரியாக செய்யாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. எதுனாலும் பார்த்துக்கலாம், நம்மளது ராசி அதிபதி உச்சமாக இருக்கு இல்லையா, அப்போ அந்த தைரியம் வந்துடும் அசால்ட்டாக. எதுனாலும் பார்த்துக்கலாம், லாஸ்ட் மினிட்ல கூட நான் செஞ்சிருவேன் அப்படின்னு எல்லாம் நினைப்போம். எல்லாமே சுக்கிரன் மீனத்தில் இருக்கிற வரைக்கும் தான். எப்போ இந்த மாதம் சுக்கிரன் மீனத்துலேருந்து வரப்போகிறது கிடையாது, அதனால் பயப்பட வேண்டாம். வைகாசியில் தான் வர்றாரு. ஸோ இந்த மாதம் சமாளிச்சுக்கலாம். ஆனால் இதுவே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டினியூ ஆகாது, கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அப்போது இதில் சிம்பிளாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கணவன் மனைவி அந்த அந்யூன்யம் உங்களுடைய கற்பு நடத்தை சார்ந்த விஷயங்கள் வெளியில் போகாமல் பார்த்துக்கோங்க.
அது ரொம்ப ரொம்ப பர்டிகுலரான விஷயம். அதை தனித்து பயணிக்கிறது தவிர்த்துக்குங்க, அவ்வளோதான். இப்போ புதனனுடைய நகர்வு என்ன பண்ண போகுது? புதன் 2ஆம் அதிபதி 12ல் இருக்கிறார். 12க்கு வர்றாரு. எப்போ? சித்திரை மாதம் 23ஆம் தேதி தான் 2ஆம் அதிபதி 12க்கு வருது. அப்போது புதன் 12க்கு வந்துட்டா என்னாகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கரையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சூரியன் ஈவன் சூரியன் அவர் 12ல் இருக்கிறதுனால சுபகாரியங்களுக்கான செலவுகளாக மாறும் அப்படின்னு முன்னாடி அந்த வார்த்தையை சொன்னேன். ஆனால் இப்போ புதன் அங்கே வந்ததுக்கப்புறம் சுபகாரியமோ இல்லை தண்ட செலவோ இல்லை சூதில் காசு போடுறதோ, ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு புதன் வந்ததுக்கப்புறம். அதாவது சித்திரை 23 ஜூன் மே மாதம் 6ஆம் தேதி. அப்போ என்ன காரணம்னா, இந்த காலகட்டம் ரிஷபராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது இந்த சித்திரை 23க்கு மேலே ஷேர் மார்க்கெட் பக்கமே போகக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் 12ஆம் இடத்துல அந்த 2ஆம் அதிபதி இருக்குது அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு நம்ம பார்க்க மாட்டோம். அடுத்தவன் எவ்வளோ வச்சுருக்கிறான், என்ன சம்பாதிக்கிறான், பிடிக்கிறான், அப்போ அவனை விட நம்ம பண்ணணும் பிடிக்கணும் அப்படி மனசு போயிடும். நம்மளுக்கு எது தேவை, எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும் இல்லையா? அடுத்தவன் அவ்வளோ சம்பாதிக்கிறான்னா அவனுக்கு அவ்வளோ தேவைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா தேவைகளை ஏற்படுத்திட்டு அதை நோக்கி ஓடுறாங்க அப்படிங்கிற அர்த்தம். நம்மளும் அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம தேவைகளை நோக்கி ஓடுறது அப்படிங்கிறது பார்த்துக்கணும். அடுத்தவர்கள்ட்ட இருக்கக்கூடிய காசு பணத்தை பார்த்து நம்ம எந்த இடத்துலையும் பொறாமை, வீண் பேச்சு அப்படிங்கிறத பேசக்கூடாது. வீண் பேச்சு பேசுவோம், இப்போ அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவோம். ஸோ அப்படிங்கிறது சொல்லுது. குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வருது. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். அதில் முக்கியமாக மூத்த வாரிசு முதல் முதல் குழந்தைக்கு தான் அந்த உடல்நல தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் மேலும் மேலும் கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்கும்போது அதை கட்ட முடியாத அளவுக்கு கடனாக பெரிய கடனாக மாறிடுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, புதன் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்துக்குள்ள சலசலப்பு வந்து நீங்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை வச்சுக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. புதனால் ஒரு பாசிட்டிவாக ஏதாவது ஒரு 4 வார்த்தை சொல்லுங்கன்னா எதுவும் கிடையாது. 2 5க்கு அதிபதி 12 மாறிடுறது அந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயம் கிடையாது. அப்போ சூரியன் தான் மேக்ஸிமம் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்குற. அதுவும் சூரியன் தரக்கூடிய விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கும் போது, சரிங்களா? ஓகே. ஸோ இந்த மாதத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. ஆனால் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால இதை பற்றி கவலைப்படாதீங்க, ஜெயிச்சிருவீங்க. தப்பே பண்ணாலும் ஜெயிச்சிருவீங்க. அதுதான் ரிஷபத்துக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கான.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.